புள்ள கருப்பை நானும் காவலுக்கு இருக்கேன். ஏழு தண்ணி அங்க உண்டு. அங்கத்தை கூறு போட்டா அங்காய் வாசல் வேறாண்டி. அப்படி உனக்கு கொடுத்த நீதி போல நான் காவாந்து பண்ணி உன் கட்டுமனையில நான் உனக்கு வந்து பேச வேண்டான்னு சொல்லி வந்தேன். அதே போல என் கட்ச இடவாரோட நான் வந்தேன். உன் கட்டுமனைக்குள்ள நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கடந்த என்னோட முப்பது நாளைக்கு முன்னாடி உன் கட்டுமனைக்கு வந்துட்டேன். உன் பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சு தரேன்னு சொன்னேன். நல்லது கெட்டது நடத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன். முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம இருறான்னு சொன்னேன். அதே போல நான் வந்து போய் தானே இருக்கேன். என்ன வேணும்?
பாட்டு அப்பதான் நல்லா ஏத்துக்கிறீங்களா?
அப்படி எனக்கு எடுத்து வச்ச கும்பிட்டு அண்ணன் போட்டு ஏன்ட்ட கேட்கிறியாடாப்பா? அதனாலதான் இன்னைக்கு என் வாசலுக்கு சந்தோஷமா நேரம் போட்டு உன்னை வர வச்சேன். நீ போட்ட அன்னத்தை ஏத்துக்கிட்டு உன் அங்கத்தை நான் தொட்டு போனேன் தெரியுமா தெரியாதா? குளிக்க போனேன் பாத்தியா இல்லையா? உன் கட்டுமலையில நான் வந்து சொன்னேன் கேட்டியா இல்லையா? டேய், வருஷம் திரும்பாதவன் என் கரையை விட்டு கீழே நில்லுன்னு சொன்னேன்.
அட வருஷம் திரும்பாத கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன், பக்கத்துல நிக்காதீங்க.
என்ன ஆக்ரோஷப்படுத்துறீங்களா?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பக்கத்துல வராதீங்க.
வாழ்க்கை
போயிட்டு வாங்க.
சந்தோஷமா ஏத்துக்கிட்டு பேராண்டி. என்ன வேணும்?
தடை எது இருந்தாலும் நீக்கி
உன் தடையை நான் வாங்கிட்டேன் தெரியுமா? உன் தடையை நான் வாங்கிட்டேன் தெரியுமா? தடை வாங்கினதுலேருந்து உனக்கு என்ன நீதி கொடுத்தேன்? என் மாசி மாசம் மகா சிவராத்திரி ஓமாந்தூர் எல்லையில நான் விடிய விடிய நான் ரெட்டப்படி குதிரையில ஏறி நிப்பேன்டா அப்பா. அன்று என் பிள்ளைகளுக்கெல்லாம் கேட்ட வரத்தை உன் பரம்பரையில இல்லாத வரத்தை அப்படியே கொடுக்குறேனான்றாப்பா. என் பிள்ளை உனக்கு மட்டும் இல்லை, கோடான கோடி பிள்ளையாண்டு வரும். எல்லா பிள்ளைக்கும் கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்குறேன் நான். சரியா? ஆமா.
அதே போல இப்போ ஒரு வர்றதுக்கு வந்து இப்போ ஒரு வாரம் செய்வன கோளாறு நடக்குது சாமி. ஒரு மாசமா இல்லாம இருக்கு. இதை எப்படியே எனக்கு ஒதுக்கி கொடுத்துரு சாமி.
நம்பிக்கை ஒண்ணுது, நடத்தி கொடுக்கறது என்னது? பேராண்டி, நம்பிக்கை என் பேராண்டி இது, நடத்தி கொடுக்கறது என்னது?
அதனால தான் வந்தது உன் வினைக்கு சாமி.
என் வாசலுக்கு வந்து தானே ஒதுக்கி கொடுத்தேன். திருப்பி இதே மாதிரி இருக்கணும்னா என்னடா கேள்வி? எனக்கு புரியலையே.
இல்லை சாமி, இதே மாதிரி எனக்கு அந்த செய்வன கோளாறுங்கிறது எனக்கு எந்த இடத்துல வராம செய்து கொடுத்தா
உன் வாசக்காரனுக்கு செய்வன ஏறாதுங்கிறது தெரியுமா தெரியாது?
தெரியும் சாமி. இருந்துமே என்னை முடக்கி வச்சாங்களே.
இருந்து நான் உனக்கு கொண்டு வந்துட்டேன்.
கொண்டு வந்துட்டேன் சாமி.
என்று உன் தடையை நான் வாங்கினோ சகலத்துக்கு நீதி கொடுத்தேன்னு சொன்னேன். திருப்பி என் வாசல்ல இந்த கேள்வி வைக்கக்கூடாது.
சரி சாமி.